அவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, என் உயிர் மேலான சமுதாய சொந்தக்காரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயும் அகில இந்திய தேவேந்திர குல வேளாள முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலேயும் மாலை வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். பேச மாட்டாங்க உங்க ஊருக்காரங்க.
பேச மாட்டாங்க.
நல்லா இருக்கீங்களா? இல்ல சாப்பிட்டீங்களா இல்லையா? சந்தோஷம். நான் இப்போ வந்து சமூக சமத்துவ மாநாடு வந்து திண்டுக்கல்ல ஆகஸ்ட் 24ஆம் தேதி நாங்க வச்சிருக்கிறோம். அது எதற்காக சொன்னா, நம்முடைய சமுதாயத்துடைய நீண்ட ஆண்டுகள் கோரிக்கை, பட்டியல் இனத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும். வெளியிலிருந்து போகணுமா வேண்டாமா? கண்டிப்பா போகணும்ல. அதற்காக தன்னுடைய மக்களை எல்லாம் தமிழகம் முழுவதும் இப்படி சந்தித்து நேரடியாக பார்த்து அழைப்பாக விட்டு நீங்கள் எல்லாம் அங்க வந்து கலந்து நாம் யார் என்பதை அரசாங்கத்திற்கு நிரூபித்து காட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அதனால் அது மட்டும் இல்ல, 25வது வெள்ளி விழா இதை சேர்த்து வச்சிருக்கிறோம். நீங்கள் எல்லாம் நான் சொல்வதை அழைப்பாக ஏற்று தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் எல்லாம், நாட்டாமையெல்லாம் சேர்ந்து எல்லாரும் கிராமத்தோடு வந்து கலந்துக்குமாறு அன்பாக கேட்டுறேன். எல்லாம் வருவீங்களா? வருவீங்களா மாட்டீங்களா? வாங்க, வந்து சிறப்பித்து நாம் யார் என்பதை அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும். நாம் பட்டியலினத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதை உங்களிடத்திலே அன்பாக சொல்லி இதை அழைப்பாக ஏற்று வரும்படி அன்பாக கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.